ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீலகண்ட மகாதேவ் அப்படிங்கிற ரிஷிகேஷ்லேருந்து வந்து போனோம். ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவா டிக்கெட் கேட்குறாங்க. நாங்கள் மூணு பேர் போனோம்னா அறநூறுரூவா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி போனோம். அப்போ வந்து இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, பத்து பேர் சேர்த்தா தான் வந்து வண்டி எடுப்பாங்க. அப்போ பத்து பேருக்கு அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்தா நம்ம தான் வந்து ஆளுக்கு நானூறுரூவா கொடுக்கணும். அதனால் வேண்டாம், இதே அறநூறுவா ஆச்சு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நாலு அஞ்சு பேர் தான் வந்தாங்க. சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நேராக போய் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி வந்தாங்க. அவங்க எப்படியும் மூணு பேர், சின்ன குழந்தைங்க மூணு, அப்புறம் வந்து பெரியவங்க ஒரு நாலு, கிட்டத்தட்ட ஏழு பேர் இருந்தாங்க. அப்போ ஆயிரத்தி நானூறுரூவா ஆச்சு. அப்போ நாங்கள் அறநூறுவா உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லிட்டோம். உடனே அப்படியே போயிட்டாங்க. இப்போ வந்து ஃப்ரீயாகவே வந்து ஆயிடுச்சு. பின்னால் வந்து நாலு பேர் உட்கார சீட்டில் நாங்கள் மூணு பேர் தான். அந்த ப்ரைவேட்டில் போன மாதிரி தான் ரொம்ப சூப்பராக வந்து போனோம். எங்களுக்குன்னு நல்ல ஒரு ஃபேமிலி கிடச்சிது. அவங்க எந்த தொந்தரவும் இல்லை. அவங்க முன்ன வந்து உட்காந்துட்டாங்க. குழந்தைகள்லாம் மடியில் வச்சுட்டு முன்ன ரெண்டு சீட்லேயுமே அவங்க உட்காந்துட்டாங்க. பின்னால் சீட்டை நீங்கள் எடுத்துக்கங்க சொல்லிட்டாங்க. இப்போ வந்து அந்த வழியாக தான் போய்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஆகும், ஒரு மணி நேரம் ஆகும். டிராஃபிக் இருந்தால் ஒன்றரை மணி நேரம் ஆகும். பக்கம் ரெண்டு பக்கம் பச்சை பசேன்னு இருக்குது. சரி இப்படி எடுக்கணும் வீடியோ அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக எனக்கு ஆசை. ஆனால் அதுக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கல. இந்த தடவை தான் பின் சீட்டில் உட்காந்துக்கிட்டதுனால அந்த கண்ணாடி வழியாக சூப்பராக எடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா இது ரிஷிகேஷ்லேருந்து நிறைய கோயில்கள் இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா குஞ்சாபுரி ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆயரூவா, ரெண்டாயிரரூவா, மூவாயிரரூவா கேட்குறாங்க வண்டிக்கு. அதனால தான் நாங்கள் வந்து அப்படி இல்லை, அப்படி ஆள் சேர்க்கலை அப்படின்னா அதுக்கெலாம் வந்து ஆள்னா அப்படிலாம் கிடையாது. இப்போ குஞ்சாபுரி இருக்குது, நிறைய கோயில்கள் இருக்குது. அதுக்கெலாம் போனால் ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா கேட்குறாங்க. ஆள்னா வ வருவாங்க சொல்ல முடியாது. அப்போ உங்களுக்கு வேணும்னா ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா கொடுத்து நீங்கள் வண்டி வச்சு போகணும். அப்புறம் அங்கே எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு மறுபடியும் ரெண்டாயிரரூவா கொடுத்து வரணும். ஒரு ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னாலே வந்து பார்த்தா பணத்தை வந்து நம்ம கவலையே பட முடியாது. தண்ணி மாதிரி நம்ம செலவழிக்கணும். பணம் வந்து நீங்கள் பத்தாயிரரூவா பட்ஜெட் போடுவீங்க, ஆனால் அங்கே இருபதாயிரரூவா முப்பதாயிரரூவா ஆகும். எங்களுக்கே கிட்டத்தட்ட இப்போ வந்து பதினெட்டாயிரரூவா கிட்ட ஆயிருக்கு. நல்ல சாப்பாடு வேணும், இப்போ வந்து தங்கிறதுக்கு ரூமு வேணும். இப்படிலாம் இருந்தால் அப்போ செலவு ஆகத்தானே செய்யும். ஏசியில் ரூமில் ஏசி வேணும், உங்களுக்கு தனி டாய்லெட் பாத்ரூம் அதோடு சேர்த்து ஒரு நாளைக்கே வந்து ரெண்டாயிரரூவா கேட்குறாங்க. அப்போ ரெண்டு நாளைக்கு நாலாயிரரூவா. நாங்கள் ஒன்றரை நாள் சொல்லி ஏற்கனவே தங்கியிருந்ததுனால தெரிஞ்சவங்க தான் அது சொல்லியிருக்கோம். ஏற்கனவே இந்த ஹோட்டலில் தங்கியிருந்தனால ஒன்றரை நாள் சொன்னோம். சரி மூவாயிரரூவாய்க்கு கொடுத்தாங்க. இப்போ லக்ஷ்மண் ஜூலா வந்து மூடி இருக்காங்க, பாலம் கட்டுறாங்க. இப்போ பாலம் வந்துச்சு அப்படின்னா அவ்வளோதான். கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கே மூவாயிரரூவா கேட்டால் கூட ஆச்சரியம் கிடையாது. பக்கத்தில் இருக்குது. ஏன்னா அந்த இடத்த விட்டு போக வழியே கிடையாது. இப்போ பாலம் இருக்குது. பாலத்தை வச்சதுனால என்ன செய்கிறோம், நாங்கள் எதிரிலேருந்து வரணும் அப்படின்னா போட்டிங் வந்தோம். நாற்பது நாற்பது ரூபா கொடுத்து போட்டிங் வந்து தான் எதிர வரோம். இல்லைன்னா சுற்றி போகணும், வேறு வழி கிடையாதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாற்பது ரூபா கொடுத்து போட்டிங் வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அறநூறுரூவா கொடுத்து ஒரு ஃபுல் போட் மூணு பேர் வரணும்னா அறநூறுரூவா கொடுக்கணும்னு சொன்னாங்க. சரி சரி அறநூறுரூவா கொடுத்து ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு திருப்பி எதுக்க கொண்டு விட்டாங்க. அப்படி தான் வந்து வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. தனியாக போட்டுங்கும்போது வந்து உட்காந்துட்டு அப்போ நான் வந்து எடுக்கவே இல்லை. நான் வீடியோ ஃபோட்டோ எடுக்கல. சுற்றி வர பார்க்கலாம் அப்படி ஃபோட்டோ வீடியோ எடுத்தால் நம்ம பார்க்க முடியாது. சுற்றி வர என்ஜாய் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு அப்படியே சுற்றி அப்படி வந்தோம். எடுக்கலை. ஃபஸ்ட்டு போட்டிங் தான் எடுத்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க இருக்குது. அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நிமிஷம் தான் எதிர்கரைக்கு வந்து போயிடுது. எல்லாம் இப்போ வந்து ரிஷிகேஷில் எல்லா இடமும் ஆரத்தி வச்சுட்டாங்க. திருவேணி காட்டு அது இது எல்லா இடமும் ஆரத்தி இல்லாத இடமே இல்லை சொல்லலாம். அத்தனையும் ஆரத்தி வந்து வச்சுட்டாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நீங்களே. இந்த சைடும் அந்த சைடும் பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மலைகள். ரெண்டு பக்கமும் பார்க்க பார்க்க வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நதிக்குள்ளேயே நிறைய ரிசார்ட் கட்டியிருக்காங்க. ரிசார்ட் வந்து எட்டி பார்த்தோம், அந்த நதிக்குள்ளேயே இருக்குது. ரிவர் ரிசார்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்படி வந்து எப்படி இப்படி கட்டியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து இது மழை பெஞ்சு இப்போ வந்து இந்த பக்கம்லாம் காஞ்சி போய் இருக்குது. இப்போ நதி வந்து இல்லை. சரி, நாளைக்கே மழை பெஞ்சிருச்சு, தண்ணி வந்து நிறைய வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரிசார்ட்லலாம் வந்து தண்ணி வராதா? எப்படி இப்போ கட்டுறாங்க தெரியல. இப்போ மழை பெஞ்சு நிறைய வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ரிசார்ட்லலாம் தண்ணி வந்துடும். அங்கே நீச்சல் குளம்லாம் வந்து கட்டியிருக்காங்க. தண்ணியில் சொட்டு கூட தண்ணி இல்லை. இதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துளியோண்டு ஓடமாய் போகுது. இதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஆரம்பித்து அது அப்படியே ரிஷிகேஷ் ஹரித்வாருக்கு போகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா வெயில் ஏற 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 வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம்லாம் ஹரித்வார்லலாம் தண்ணி சுத்தமாக வற்றி போச்சு, ஒரு சொட்டு இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹரித்வார் நிறைய போயிருக்கேன், ரிஷிகேஷும் போயிருக்கேன். நீலகண்டன் இங்கே நான் போயிருக்கேனே கேட்டால் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து நாங்கள் போயிருக்கோம் நீலகண்ட மகாதேவுக்கு. கொஞ்சம் தூரம் நடக்கணும். நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு தடவை போயிருக்கோம். சரி, இந்த தடவை நிறைய இடத்துக்கு கேட்டோம். ஒவ்வொருத்தருக்கும் மூவாயிரம் நாலாயிரம்னு கேட்டாங்க. ஓகே சரி சொல்லிட்டு ஒ ஒவ்வொருத்தருக்கு போக நாலாயிரம் ஐயாயிரம் அப்படின்னு கேட்குறாங்களே. குஞ்சாபுரி கேட்டேங்க, சுர்கண்டா தேவி, இன்னும் நிறைய இருக்குது, பாலகுமாரி, அதெல்லாம் நாங்கள் பார்த்ததே கிடையாது. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்தா ஒன்று ஒரு தடவை வந்தால் ஒன்று தான் நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நானூறு ஸ்டெப்ஸு இருக்குது அதுக்கு. நானூறு ஸ்டெப்ஸு நீங்கள் வந்து ஏறி இறங்கி அப்போ உங்களுக்கு டயர்டாக போயிடும் மறுநாள். அதனால் வந்து ஒரே ஒரு தான் இது உங்களால் பார்க்க முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு வந்துட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். மலைகள் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து தெரியுது, கை கிட்டத்தட்ட இங்கே பாருங்க மலைகள் வந்து தெரியுது. பார்க்கவும் மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பணம் இருந்தால் மட்டும் போதாதுங்க, அதை நல்லா என்ஜாய் பண்ணணும். அதுக்கப்புறம் நீலகண்ட மகாதேவன் நான் கடைக்கு போகிறது அதெல்லாம் வந்து எடுத்துருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன். தொடர்ந்து வீடியோ வந்து பாருங்கள். எனக்கு வாட்சிங் ஹவர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோ தான் நல்ல வீடியோக்கள் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு ஒரு பயணத்தில் வீடியோ எடுக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயணத்தில் போகும்போது வந்து கையில் லக்கேஜ் இருக்கும், நிறைய வேலைகள் இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து வீடியோ ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா நாலு பேர் பார்த்தாலாவது சந்தோஷமாக இருக்கும். ஒருத்தருமே பார்க்கலைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து பாருங்கள். இப்போ அந்த கோயிலுக்கு தான் போய்கிட்டுருக்கோம். அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் சரியாக நிறைய கூட்டம். லைன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இருந்தது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு லைனில் நின்று சாமி தரிசனம் பண்ணிட்டு வரதுக்கு. கொஞ்சம் தூரம் நடக்கணும். நடந்துட்டு அப்புறம் கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் நடந்திருக்கோம்னு பார்த்தா அசந்துட்டு இருபதாயிரம் ஸ்டெப்புக்கு ஐம்பது தான் குறையா ஒரு நாள். அதனால் இப்போ காலே வலியோட வலி தாங்கலை. இருபதாயிரம் ஸ்டெப் வந்து நடந்திருக்கேன். ஒரு டோட்டல் ரிஷிகேஷ் அங்கே இங்கே எல்லா இடமையும் சுற்றி சுற்றி சொல்கிறேன். அதனால் இப்போ ஹோட்டல் வந்து தங்குற இடத்துல இப்போ பாலத்தை அடைச்சதுனால அங்கேருந்து வந்து போயிட்டு போயிட்டு வரவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு போச்சு. நடந்து நடந்து தான் வந்தோம். நம்ம வெயில் கிடையாது, நல்லா வந்து மழை பெஞ்சதுனால குளு குளுன்னு இருந்தது, வெயில் கிடையாது.
இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் மறக்காமல் வந்து பாருங்கள். அப்போ தான் எனக்கு வாட்சர்ஸ் வரும். நீங்கள் பார்க்க பார்க்க தானே எனக்கு வாட்சிங்கர்ஸ் வரும். இப்போ வந்து நாலு அஞ்சு நாளாக சுத்தமாக வந்து வாட்சிங்கர்ஸே இல்லை. நான் வேறு ஊருக்கு போயிட்டேன். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் போயிடுச்சு. அதனால் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறே ஆகலை. இப்போ மூவாயிரம் மாதிரி எப்போ ஆகும் அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மானிட்டேஷன் வாங்க இன்னும் ஆயிரத்தி ஐநூறு இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னா இது வந்து மே ஜூன் ஜூலைக்குள்ளே வாங்க முடியுமான்னு தெரியல. மே ஜூன் ஜூலைக்குள்ளே மூணு மாதத்துலையாவது வந்தால் நல்லாயிருக்கும். சரி, நான் லைவ் போடலான்னு பார்த்தேன். லைவ் போடுறது வசதி இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்திருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இப்போ நீலகண்ட ரிஷிகேஷ்லேருந்து நீலகண்ட மகாதேவுக்கு போய்கிட்டு இருக்கோம். திரும்பி வரும்போது வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கேன், கொஞ்சம் தான் போடுறேன். டயர்டாக இருக்கனால கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு வீடியோ வச்சுருக்கேன். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட முடியும். நன்றி, வணக்கம்.